முறைகேடாக இந்த சொத்தை அபகரிச்சிருக்கிறார்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போனா சட்டம் சார்ந்து, அரசியல் சாசனம் சார்ந்து, நியாயம், நீதி, தர்மம் அதெல்லாம் இங்க எதிர்பார்க்க முடியுமா? இவங்களுடைய எஜமானர்களை வந்து காப்பாற்றணும், அவங்க நல்லா இருக்கணும். நாட்டு மக்களா நீ எப்படி வேணாலும் போ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு செய்திகளை குறித்து நாம் அறிந்து வருகிறோம். அந்த தொடர்ச்சியிலே இன்று சென்ற வாரம் பாராளுமன்றத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மைனாரிட்டி ஒன்றிய அரசு வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்தது. இந்த மசோதா என்பது முஸ்லிம்களை குறிவைத்து முஸ்லிம்களுடைய அந்த வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க, அந்த சொத்துக்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு, மிக குறிப்பாக தங்களுடைய எஜமானர்களாக இருக்கக்கூடிய adani, ambani போன்றவர்களுக்கு தாரை வார்ப்பதற்கு இவர்கள் இது போன்ற மசோதாக்களை தாக்கல் செய்கிறார்கள் என்ற கருத்து பரவலாக மக்களிடத்திலே எழுந்தது. இப்போ அதுல ஒரு முக்கியமான விஷயமாக பார்த்தால், வக்ஃபு வாரியத்துடைய அந்த சொத்துக்கள் பலரால் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. அரசியலை சார்ந்த முக்கிய புள்ளிகள் பல பேர் முறையற்ற தன்மையில் அந்த வக்ஃபு சொத்துக்களை அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். மிக குறிப்பாக நாம் சொல்வதாக இருந்தால், பிரதமர் மோடியுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய, எஜமானராக இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானி என்று சொல்லக்கூடிய அவரு தன்னுடைய கனவு இல்லத்தை வக்ஃபுடைய இடத்தில்தான் கட்டி கொண்டிருக்கிறார். ஏன்னா இது சம்பந்தமாக பல்வேறு செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. ஏன் திடீர்னு நாட்டில் எத்தனையோ தேவைகள் இருக்க, எத்தனையோ பொதுமக்கள் வந்து பல்வேறு விஷயங்களை எதிர்பார்த்து இருக்க, விலைவாசி குறையாதா, நாட்டில் வேலை இல்லாத திண்டாட்டங்கள் சரியாகாதா, படித்த பட்டதாரிகளுக்கு வேலை கிடைக்காதா என்று எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு அதெல்லாம் பத்தி ஒண்ணுமே செய்யாம பேசாம, மாறாக வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா ஏன் தாக்கல் செய்யப்பட்டது, இப்படி பல்வேறு கேள்விகள் வருது. பொதுவான பார்வையில பார்க்கும்போது இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்தே, ஆளக்கூடிய ஒன்றிய மைனாரிட்டி அரசு வந்ததிலிருந்தே, பாஜகவுடைய அரசு வந்ததிலிருந்தே இவர்கள் போடக்கூடிய ஒவ்வொரு திட்டம் நாட்டு மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் இருப்பது, இன்னொரு பக்கம் சிறுபான்மை மக்களை, மிக குறிப்பாக இஸ்லாமியர்களை, முஸ்லீம்களை குறிவைக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இதுல என்னடா ஏன் இப்படி வந்துச்சுன்னு பார்த்தா, முகேஷ் அம்பானி அவருடைய கனவு இல்லத்தை என்ன செய்யறாராம், வக்ஃபு லேண்ட்ல வக்ஃபுக்கு சொந்தமான இடத்தை முறையற்ற தன்மையிலே புறவாசல் வழியாக அடைந்து அவர் என்ன செய்கிறார், தன்னுடைய கனவு இல்லத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அப்ப இவர்கள் தாக்கல் செய்த இந்த மசோதா இருக்குல்ல, ஒரு பக்கம் இஸ்லாமியர்களை குறிவைத்து அவங்களுடைய சொத்துக்கள் மீது கண் வைத்து நிறைவேற்றப்பட்ட ஒண்ணு. இன்னொரு கோணத்துல பார்த்தா தன்னுடைய எஜமானனாக இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானியுடைய அந்த கனவு இல்லத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையும் நடந்திருக்கிறது. அவருடைய அந்த கனவு இல்லம் எங்க இருக்கிறது, என்ன அதனுடைய விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் உள்ள அல்டா மவுண்ட் சாலையில் குரிம்பாய் இப்ராஹிம் கோஷா இஸ்லாமிய அநாத இல்லத்திற்கு சொந்தமான நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு சதுர மீட்டர் நிலத்தை அம்பானியுடைய ஆண்டிலேயா கமர்ஷியல் பிரைவேட் நிறுவனம் ரூபாய் இருபத்தி ஓரு கோடி பொது ஏலத்தில் வாங்கியதாக கூறப்படுகிறது. இது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு தகவல் இருந்தாலும் மக்கள் என்ன சொல்றாங்க, வக்ஃபுடைய சட்டம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது போன்று தனியாருக்கு விற்பனை செய்வதற்கு வக்ஃபுல என்ன இல்லை, இடமே இல்லை, அதுக்கு சட்டமே கிடையாது. அதனால பொது ஏலம் விட்டது என்பது சட்டத்திற்கு புறம்பானது, சட்டத்திற்கு எதிரானது என்று சொல்லி அந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்கு அதை மீட்குமாறு பல கோரிக்கை மனுக்கள் வக்ஃபு வாரியத்தை நோக்கி செல்கிறது. உடனே அவரு அந்த வக்ஃபு வாரியத்துடைய உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஏ ஆர் ஷேக் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு சிறப்பு மனு வந்து தாக்கல் செய்யறார். அதுல ரிலையன்ஸ் உடைய நிறுவனர், ரிலையன்ஸ் தலைவர் ambani கட்டி வரும் கனவு மாளிகை அது வந்து வக்ஃபுக்கு சொந்தமான இடத்தில் அமைந்திருக்கிறது, அதை மீட்டு தருமாறு கோரிக்கை வச்சு என்ன செய்யறாரு, இந்த மக்களுடைய அந்த கோரிக்கையெல்லாம் வந்து வந்தவன இவர் வந்து ஏலத்துல வாங்கினதா சொல்றது என்பது வந்து வக்ஃபுடைய சட்டத்துல என்ன இல்லை, அந்த மாதிரி வந்து தனியாருக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் கிடையாது. அதனால இது வந்து சட்டத்துக்கு எதிரானது, சட்டத்துக்கு புறம்பானது. அம்பானியுடைய கனவு இல்லத்தை கட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்தை வந்து கையகப்படுத்துங்க என்று கோரிக்கைகள் பரந்த அடிப்படையில் வக்ஃபு வாரியத்துடைய அந்த அதிகாரி என்ன செய்யறாரு, உயர் நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சு அதை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழக்கு அங்க சென்ற பிறகுதான் பல பேருக்கு, ஏன்னா இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது பல பேருக்கு தெரியாது. முகேஷ் அம்பானி இந்த மாதிரி வந்து வக்ஃபுடைய அந்த சொத்துல தான், அவங்களுடைய அந்த இடத்துல தான் என்ன செய்யறாரு, தன்னுடைய கனவு மாளிகையை, கனவு இல்லத்தை கட்டி கொண்டு இருக்கிறார் என்ற செய்தி பல பேருக்கு தெரியாத ஒன்றாக இருக்கிறது. ஆனா என்ன நிகழ்வு, அந்த வழக்கு கிடப்பில் போடப்பட்டது. அது ஒன்னாச்சா. அதுக்கப்புறம் அவர் போய் வழக்கு தொடர்ந்தார்ல, அவருடைய நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, வக்ஃபு வாரியத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு கிராமப்புற மேம்பாட்டு துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். அப்ப என்ன விஷயம் புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி வந்து முறைகேடாக இந்த சொத்தை அபகரிச்சிருக்கிறார்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போனா உடனே என்ன செய்யறது, இவங்களுடைய வேலையும் இதுதானங்க. சட்டம் சார்ந்து, அரசியல் சாசனம் சார்ந்து, நியாயம், நீதி, தர்மம் அதெல்லாம் இங்க வந்து எதிர்பார்க்க முடியுமா? உச்ச நீதிமன்றம் போயிருந்தா இவங்க பக்கம் நியாயம் இருந்தா அதை என்ன செய்யணும், முறைப்படி வந்து அணுகிருக்க வேண்டும். அதை ஒரு பக்கம் கிடப்புல போட்டுட்டு அந்த அதிகாரியை வந்து சேர்க்கை என்ன செஞ்சாங்க, இடமாற்றம் செய்து வேறு பணிக்கு வேறு துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இப்ப இது சொல்லும் போது நமக்கு இன்னொரு செய்தி ஞாபகத்துக்கு வருது. இவர்களை வந்து எதிர்த்தார்கள் என்பதற்காக இவர்கள் கட்சியை சார்ந்த ஒருவர் முக்கிய நபர் அவர் வந்து பாலியல் தொடர்பான அந்த பிரச்சனைகள் இருக்கிறார் என்பதற்காக என்ன செஞ்சாங்க, வினேஷ் போகத் என்று சொல்லக்கூடிய அவங்க என்ன செஞ்சாங்க, தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. பல கட்ட போராட்டங்களை வந்து நடத்தினாங்க. வழக்கம் போல பாஜகவுடைய முக்கிய தலைகள்லாம் என்ன செய்யுது, அது காப்பாற்றக்கூடிய வேலையை தான் வந்து பார்க்குது. மோடி வாய் திறக்க மாட்டாரு, அமித்ஷா வாய் திறக்க மாட்டாரு. என்ன காரணம்? இவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுக்கு பிரிஜ் பூஷன் சரண் சிங் என்று சொல்லக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர் மீது அந்த வீராங்கனைகள் வைத்த அந்த பாலியல் குற்றச்சாட்டை இவங்க தான் என்ன செஞ்சாங்க, அனைவரும் சேர்ந்து போராட்ட களத்துல நின்றாங்க. இவங்க மும்முரமா நின்றதுனால வேற கொல்லப்புறமா போய் என்ன செய்யறாங்க, இவர்களை தகுதி நீக்கம் செய்தார்கள். இப்ப எதுக்காக இந்த உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இவர்களுடைய இந்த வேலை என்பது என்னன்னா, தங்களை எதிர்ப்பவர்களை என்ன செய்யறது, சட்டத்தின் வாயிலாக நீதியின் வாயிலாக எதிர்கொண்டு நியாய தர்மத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கு இவங்கள்ட்ட என்ன இல்லை, திராணி என்பது இல்லை. உடனே என்ன செய்யறது, தங்களுடைய மிருக பலத்தை அதிகார பலத்தை பயன்படுத்தி அவங்கள வேற ரூட்ல அது மாதிரிதான் அந்த அதிகாரியை என்ன செஞ்சிருக்காங்க, இடம் மாற்றக்கூடிய ஒரு ஷேக் என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரி இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே இவர்களுக்கு என்னன்னா, ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய மைனாரிட்டி அரசாங்கம் பொதுமக்களுக்காக ஏதாவது வந்து சட்டங்களை வந்து ஏற்படுத்தி அவர்களுக்கு நல்லது செய்வதற்கு வந்து இவங்க வந்து முயற்சிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய எஜமானர்களாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு தான் சேவகம் செய்யக்கூடிய வகையில தான் இந்த சட்டங்களை இயற்றக்கூடிய வேலையை பார்க்கிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதாரணத்துக்கு இன்னொன்னு நம்ம சொல்வதாக இருந்தால், விவசாய சட்ட திருத்தம் மூன்று அப்படின்னு சொல்லி வந்துச்சா பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு. விவசாயிகள்லாம் களத்துல இறங்கி பல இடங்கள்ல இந்தியா முழுவதும் போராட்டங்கள். மிக குறிப்பாக டெல்லியில கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயிகள் முற்றுகையிட்டு ஒன்று சேர்ந்து போராட்டங்கள் தொடர்ந்துச்சு. திடீர்னு ஏன் வந்து இதுல போய் கை வச்சாங்க, என்ன ஏதுன்னு பார்த்தா ஏதாவது நாட்டுக்கு நல்லது இருக்கா என்ன, அதுக்குள்ள என்ன பார்த்தா விவசாயிகளுக்கு வந்து அதிகமான சலுகைகளை வழங்கி அதுதான் அவங்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. ஏன்னா அதுல போய் இவங்க வந்து திருத்த சட்டத்துக்கு வராங்களான்னு பார்த்தா அதுலயும் என்ன ஆகுது, அதுக்கப்புறம் தகவல் வருது, முகேஷ் அம்பானி என்று சொல்லக்கூடியவங்க அந்த தானியங்களை வைக்கக்கூடிய அதுக்கெல்லாம் வந்து இவங்க என்ன செஞ்சாங்க, தயாராக இருந்தார்கள் அப்படின்னு ஒரு தகவல். அதன் பிறகுதான் நமக்கு தெரிய வருது அதுல என்ன இருக்கு, அதானியின் நலம் இருப்பது எப்படி தெரிய வருது அப்படின்னா, இந்தியா முழுவதும் தானிய கொள்முதல் நிலையங்களை அமைப்பதற்கு அதானுடைய குழுமம் தயாராக இருந்தது. தெரியுதா உங்களுக்கு விவசாய திருத்த சட்டம் ஏன் வந்துச்சுன்னு தெரியுதா? எல்லாத்துலயும் என்ன, இவங்களுடைய எஜமானர்களை வந்து காப்பாற்றணும், அவங்க நல்லா இருக்கணும், நாட்டு மக்களா நீ எப்படி வேணாலும் போ, உன்னை பத்தி எங்களுக்கு வந்து என்ன இல்லை கவலை கிடையாது என்கின்ற மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடு அமைந்திருக்கிறது. அப்ப விவசாய திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க, அதுக்கு பின்னாடி அதானிக்கு அதானுடைய நலன்தான் இருக்கிறது. அது போன்று இப்ப வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை வந்து மசோதாவை தாக்கல் செய்யறாங்க. அதுலயும் பார்த்தா முகேஷ் அம்பானியுடைய அவங்களுடைய நலன்தான் இருக்கிறது, அவங்களுடைய கனவு மாளிகையை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த நோக்கம்தான் இருக்கிறதே தவிர மக்களுடைய நலன் இல்லை. அப்போ இதில் என்னது, ஒரு பக்கம் முஸ்லீம்களை வந்து குறி வைக்கிறது, இன்னொரு பக்கம் தங்களுடைய எஜமானராக இருக்கக்கூடிய இவங்களை வந்து காப்பாற்றுறது, இந்த மாதிரி வேலைகளை தான் இந்த மத்திய ஒன்றிய அரசாங்கம், மைனாரிட்டி அரசாங்கம் வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இதில் என்ன அப்படின்னா, மசோதாவை தாக்கல் பண்ண உடனே வந்து எதிர்கட்சிகள்லாம் என்ன செய்கிறாங்க, கடுமையான முறையில் தங்களுடைய எதிர்ப்பு குரல்களை ஒலித்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். இது போன்று ஒரு சிறுபான்மை சமூகத்தை, இஸ்லாமியர்களை, முஸ்லீம்களை குறிவைத்து இவங்க இந்த மாதிரி திருத்த ஆரம்பிச்சாங்கன்னு வைங்க, அப்புறம் வந்து நாட்டில் என்ன இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கும் அனைவருக்குமே ஒரு பாதுகாப்பற்ற தன்மை. ஒன்று ஒன்றா என்ன செய்வாங்க, இன்னைக்கு பக்கத்து வீட்டில் எங்கேயோ தீ பிடிச்சி எரியுது என்கின்ற மாதிரி நாம் அனைவரும் அமைதி காத்தால் அப்புறம் என்ன செய்வாங்க, ஒன்று ஒன்றா வந்து அனைவருக்கும் உண்டான அந்த சொத்துக்களை வந்து அபகரிப்பதற்கு இவர்கள் பல்வேறு வழியில வந்து வேலை பார்க்கக்கூடிய அந்த ஒரு நிலை ஏற்படும். அதனால நியாயவான்கள், அதே போல வந்து நீதியை விரும்பக்கூடியவர்கள், அனைத்து பொதுமக்கள், அறிவுஜீவிகள் அனைவரும் சேர்ந்து என்ன செய்யணும், இப்படி ஒரு அநியாயம் நடக்குது, இந்த மாதிரி திருத்த சட்டத்தை வந்து கொண்டு வராங்க, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான அந்த சொத்தின் மீது வந்து குறிவைத்து இவங்க அதுக்காக வந்து சட்டம் இயற்றக்கூடிய மசோதாவை தாக்கல் செய்கிறார்கள், இதை வந்து அனுமதிக்க கூடாது. அப்ப எல்லாரும் என்ன செய்யணும், களத்தில் இறங்கி போராடக்கூடியவர்களாக அந்த எதிர்ப்பு குரல் என்பது நாடாளுமன்றத்திலும் சரி, நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் சரி, அனைத்து மக்களாலும் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஒன்றுதான் இவரிடம் இருந்து இது போன்ற சொத்துக்களை காக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.